மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மிக மிக முக்கியமான ஆண்டு. ஏனென்றால் மூன்று முக்கிய பயிற்சிகள் 2026இல் மூன்று முக்கிய பயிற்சிகள். முதலில் 6/3/2026 அன்று சனி பகவானுடைய பயிற்சி நீதிமான். அடுத்ததாக குரு பகவானுடைய பயிற்சி 26/5/2026 அன்று குரு பகவானுடைய பயிற்சி. அடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் 27/11/2026 ஆண்டு அன்றைய தினம் ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் உலக வரலாற்றில், ஒரு அரசியல் வரலாற்றில் உலகத்தையே புரட்டி போடுகின்ற ஒரு அதிரடி மாற்றம், அரசியல் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. இந்த 2026இல் முக்கிய தலைவர்களின் பதவி பறிபோகப் போகின்றது. முக்கிய தலைவர்களின் உடல் உயிர் பாதிப்பு ஏற்பட போகின்றது. அதே நேரம் 2026இல் ஆறாய் பெருஞ்செல்வம் பெருகக்கூடியது எந்தெந்த ராசிகளுக்கு? இந்த 2026இல் ஆறாய் பெருஞ்செல்வம், ஆறாய் பெருகும் பெருஞ்செல்வம் யாருக்கு, எந்த ராசிக்காரர்களுக்கு? இந்த 2026இல் தேர்தலில், இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள்? எந்தெந்த ராசிக்காரர்கள் 2026இல் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி யோகத்தை பெறப்போகிறாரா? அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் கிடைக்கப் போவது எந்த ராசிக்காரர்களுக்கு, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு? 2026இல் கோடீஸ்வரராவது யார்? கோடீஸ்வர யோகம் எந்தெந்த ராசிக்கு ஏற்பட போகின்றது? அதே நேரம் பதவி, நல்ல அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம் என்று எந்த ராசிக்கு மிக மிக முக்கியத்துவமாக ஏற்படும்?
2026 சொந்த தொழில் யோகம் யாருக்கு? அதே நேரம் சொந்த வீடு யோகம் யாருக்கு? சொந்த வீடு வரக்கூடியவர்கள் 2026 எந்தெந்த ராசிகள் சொந்த தொழில் செய்வார்கள், எந்த ராசிகள் சொந்த வீடை இந்த ஆண்டில் பெறக்கூடியவர்கள் யார்? 2026 திருமண யோகம் ஏற்பட போவது யாருக்கு? 2026 புத்திர பாக்கியம் பூர்வீக சொத்துக்கள் பெறப்போவது யாருக்கு? ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான யோகங்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள்? திடீர் கோடீஸ்வர யோகம் யாருக்கு? 2026 திடீர் கோடீஸ்வர யோகம் யாருக்கு? திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு ஏற்பட போகின்றது? அதே நேரம் இந்த 2026 எந்தெந்த ராசிக்காரர்கள் டாக்டர் ஆவார்கள்? ஒரு IAS, எந்தெந்த ராசிக்காரர்கள் IAS, IPS போன்ற துறையில் சாதிப்பார்கள்? அந்த உத்தியோகத்தை பெறக்கூடியவர்கள் யார்? சர்வதேச அளவில், உலக அளவில் தொழில் செய்யக்கூடியவர், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய ஒரு செல்வத்தை சம்பாதிக்க பேரும் புகழோடு சர்வதேச அளவில் தொழில் செய்யக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? ஆக நல்ல தொழில் யோகம், திருமண யோகம், புத்திர யோகம், தொழில் யோகம், நல்ல நல்ல ஒரு கடன் நிவர்த்தி அடைந்து, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைந்து மீண்டும் மீண்டும் செல்வங்கள் பெறக்கூடிய யோகம் யாருக்கு ஏற்பட போகின்றது? கடந்த காலம் யார் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து யாருக்கெல்லாம் புதிய யோகங்கள் ஏற்பட போகின்றது? இந்த ஆண்டாவது எனக்கு நல்லா இருக்குமா என்று கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்பதை தெளிவாக எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போகின்றோம். ஆக இப்ப பலன்களை 2026ஆம் ஆண்டுனுடைய சிறந்த பலன்களை தொடங்குவோம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய சிறந்த புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசி நேயர்களே, நல்ல கவனிங்க. வாழ்க்கையில மிகவும் போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றது? ஆக மூலம், பூராடம், உத்திராடம். மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், ஆக உத்திராடம் ஒரே ஒரு பாதம். இந்த நட்சத்திர யோகங்களை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் அந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த நேரம் உங்களுக்கு 10ஆம் இடம் லக்னமாக அமைகின்றது.
10ஆம் இடம் கன்னியா லக்னமாக இந்த புத்தாண்டில் பிறக்கிறது. கன்னியா லக்னத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. ஆக கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான், உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில், அதாவது கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரம் உங்க ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் உங்க ராசியில் வீற்றிருக்கக்கூடிய வலிமையோடு கன்னியா லக்னத்துக்கு ஏந்திரஸ்தானம் உங்க ராசியில் இந்த 4 கிரகங்கள் இருந்து குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறந்த புத்தாண்டாக அமைகிறது. ஆக இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ஒரு சிறந்த தொழில் யோகம், வருமான யோகம், முன்னேற்ற யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும், வீடு வாசல் சொத்து அனைத்து யோகங்களோடு இந்த புத்தாண்டு பிறந்தாலும் சனி பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று வருது. இந்த 2026 சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி, வாக்கிய முறைப்படி, வாக்கிய கணித பஞ்சாங்க முறைப்படி 6/3/2026 அன்று சனி பகவான் உங்களுக்கு 2, 3 அதிபதி, 2, 3ஆம் அதிபதி, இரண்டாம் பாவத்திற்கும் மூன்றாம் பாவத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆக 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் கெடும். உடல் ஆரோக்கியம் கெடும். தாய்க்கு உடல் நலம் பாதிக்கப்படும். தாய்க்கு உடல் நலம் பாதிக்கப்படும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உடல் சுகாதாரத்தை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் மந்தம், தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்படும். பண வருமானத்திற்கு பற்றாக்குறை ஏற்படுத்தும். பண வருமானத்திற்கு பற்றாக்குறை, வீண் செலவுகள், வீண் செலவுகள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். நல்லா கவனிக்கணும். இது உள்ளது உள்ளபடி. 4ஆம் இடம் சனி பகவான் என்பது சிறந்த யோகஸ்தானத்தில் இல்லை உங்களுக்கு.
சுகத்தை கெடுக்கும், உள்ளத்தில் ஏற்படுகின்ற முயற்சிகளை வீணடிக்கப்படும். ஆக நல்லா கவனிங்க, சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தொழிலை மந்தப்படுத்திவிடும். தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் பிரச்சனையை அதிகப்படுத்திடும். சொந்த தொழில் மிகப்பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கலாம், தொழிலாளர்கள் பிரச்சனையை அதிகப்படுத்திடும், உற்பத்தியை முடைக்கணும், வருமானத்தை முடக்கும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிரிகள் அதிகமாயிடும். எதிரிகளால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஆக தொழில், சொந்த தொழில் ஏற்படுத்தும் தொழில் போட்டிகள், எதிரிகளால் தொழில் போட்டிகளை ஏற்படுத்தும். தொழில் போட்டிகள் ஏற்பட்டு பல இடையூறுகள், தொழில் செய்ய முடியாமல் பல இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். ஆக புதிய முயற்சிகளில் நான்காம் இடம் என்பது நம்மளுடைய எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறுமா, சுகத்தோட வாழ முடியுமா, சொத்து சுகத்தோட வாழ முடியுமா, தொழில் நல்ல அமோகமாக இருக்குமா என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தில் சனிபகவான் மந்தன் இருந்தால் எல்லாத்தையும் மந்தப்படுத்திடுவார். ஆக புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் பொறுமையாக சிந்தித்து ஒரு இருக்கிறத அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போனா, ஏன்னா 2.5 வருஷம் இருக்க போறார் சனி பகவான். ஆக இருக்கிறத மெயின்டைன் பண்ணி புதிய முயற்சிகள், புதிய தொழில்களில் ஈடுபடாமல், புதிய முதலீடுகள் செய்யாமல், அப்படி ஒரு 2.5 வருஷம் ஈடுபடாமல், புதிய முதலீடுகள் செய்யாமல், அப்படி ஒரு 2.5 வருஷத்தை மெதுவாக கொண்டு போகணும். ஆக இந்த சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை தடுக்கக்கூடிய சிறந்த பலன்கள் தரக்கூடிய நிலையில் இல்லை. அடுத்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி இருக்கு. இது எப்படின்னு பார்ப்போம். 26/5/2026 அன்று 1-4க்குரிய குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடமான கடக ராசிக்கு உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். ஆக 1-4க்குரியவர் 8ஆம் இடம் என்பது அட்டமஸ்தானமாகிறது. 8ஆம் இடம் அட்டமஸ்தானமாகிறது. ஆக அட்டமஸ்தானமாக தனுசுக்கு அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் கெடும், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகப்படும்.
கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகப்படும். உறவுகள் பாதிக்கப்படும். உறவுகள் பிரிவு ஏற்படும். உறவு பகையாகும், பிரிவுகள் ஏற்படும். வீடு சொத்துக்களை விட்டு ஊரு விட்டு செல்ல நேரும். ஊரு விட்டு ஊரு செல்ல நேரும். வீடு சொத்துக்களை விற்று விட்டு, இல்லாட்டி வீடு சொத்துக்களை விட்டுட்டு வேற ஊருக்கு செல்ல நேரிடும். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற குரு பகவான் 1, 4க்குரிய 4ஆம் இடம் கேந்திர தோஷம் பெற்றவர். கேந்திர தோஷம் பெற்றவர் வீடு மனை சொத்துக்களை அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாமல் கெடுத்து விடுவார். வீடு மனை சொத்துக்களை சுகங்களை அனுபவிக்க முடியாமல் அவஸ்தையை கொடுத்துருவார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பதால் சனி பெயர்ச்சியும் சாதகமாக இல்லை, குரு பெயர்ச்சியும் சாதகமாக இல்லை. ஆக உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக உங்களை உள்ளது உள்ளபடி இங்கே பலன்கள். அதே நேரம் ஒரு முக்கிய விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல முயற்சிகளுக்கு பிறகு உங்களுடைய திடமான மனதிடமான சில நல்ல முயற்சிகளால் நல்ல சம்பாத்தியம் உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம் நிச்சயமாக. இது இப்படியே போயிடாது. ஏன்னா சுபத்துவம் வாய்ந்த உச்சம் பெற்ற குருவினால் நல்லது நடக்கும். நல்ல வருமானம், எதிர்பாராத ஒரு திடீர் யோகங்கள் ஏற்படும். திடீர் வருமான யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதே நேரம் வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று, வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று உத்தியோகம், தொழில், சொந்த தொழில், சொந்த வியாபாரம், நல்ல வேலை வாய்ப்பு என்பது வெளி ஊரில் வெளி மாநிலத்தில் வெளிநாடுகளில் சென்று அந்த யோகத்தை பெறக்கூடியவர்கள், அந்த தொழில் உத்தியோகத்தை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. ஊரு விட்டு ஊரு செல்வதால் நல்ல யோகத்தை அடையக்கூடிய நிலை ஏற்படுமே தவிர பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்காது. இது ஒரு சனிபகவான் பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஊரு விட்டு ஊரு செல்வது, நான் மாநிலம் விட்டு மாநிலம் செல்வது, நாடு விட்டு நாடு செல்வது கண்டிப்பாக சிறந்த யோகத்தை தரும். அதே நேரம் உள்ளூரில் இருப்பவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய உயர்ந்த நிலை கண்டிப்பாக கடின முயற்சிக்கு பிறகு ஏற்படும். ஆக தனுசு ராசினர்களே, இது பொதுவான பலன். கோடிக்கணக்கான தனுசு ராசிக்கு பொதுவான பலன். உண்மையிலே 2026 இப்படித்தான் உங்களுக்கு தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறதா என்பது உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் சொல்லும். உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் 2026 மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்களா, இல்லை இது போன்ற தோஷங்கள் பாதிக்கப்பட்டு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட போகின்றதா என்பதை உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக பொதுவாக ஜாதகம் ஜோதிடம் எதற்காக பார்க்கப்படுகின்றது? செய்கின்ற தொழில் விருத்தி அடையணும், தொழில் முன்னேறணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், காலாகாலத்தில் கல்யாணம் முடியணும், அதே நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், வீடு கட்டணும், வீடு வாசல் கட்டணும். இப்படிப்பட்ட மனிதனுடைய முக்கியமான தேவைகள் வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம், அவன் வெற்றி பெறக்கூடிய வாழ்வாதாரம், அவன் முயற்சிகள் வெற்றி பெறுமா, இந்த ஒரு காரியங்களுக்காக தான் ஜாதகம் ஜோதிடம் என்று பார்க்கப்படுகின்றது. அப்ப இதை இப்படி பார்த்தும் சில சங்கடங்கள் வேதனைகளும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. அப்ப இதுல இருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு தெளிவான ஒரு விஷயம், ஒரு ஜோதிடம் என்பது பிரம்மனால் படைக்கப்பட்டது. பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பா இருக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு காரணம் தான். பிரம்மனால் படைக்கப்பட்ட உங்க தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அதுக்கு என்ன செய்யணும்? கீழே நம்பரை உங்கள் வாழ்க்கையில் உண்மையான யோகத்தை தெரிஞ்சிடும், கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.